கிறிஸ்தவ சமயம் ஜாதி அடிப்படையில் கட்டமைக்கப்படலை. இங்கே வர்ணாசிரம தர்மம் கிடையாது. இப்போ இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவங்க, இந்த மண்ணுக்கான மக்கள், அவர்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்றதுல நீ மதம் மாறிட்டீன்னா அந்த உரிமை கிடைக்காதுன்னா மதம் மாறுற நாள்ல இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் மாறிடுமா? உங்கள் ஜாதியை நீங்கள் சொல்கிறதுங்கிறது அது பெருமை அல்ல.
அல்ல,
அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அது யாரோ நம்ம மேலே திணித்தது.
திணிச்சது
நோவாவினுடைய ஒரு குடும்பத்திலிருந்து தான் உலகின் அனைத்து மக்கள் கூட்டமும் உருவாயிருக்கிறதுன்னு நம்புறவங்க நம்ம.
அனைத்து வந்தாங்க. ஆமாம். ஹாய், நான் Godson. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அரசியல் கட்சியில் உள்ள ஒருத்தர் வந்துட்டு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், கிறிஸ்டியன்ஸ் வந்து ஸ்காலர்ஷிப்லாம் எதுக்கு வாங்குறாங்க, அவங்க தான் இந்து மதமே வேணான்னு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்லியிருந்தார். அதை கேட்கும்போது எனக்கு சில சந்தேகம்லாம் வந்துச்சு. அதை அந்த நம்ம Scholarship வாங்கலாமா இல்லை வாங்கக்கூடாதா அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணலான்னு நம்ம வெங்கடேசன்ட்ட வந்திருக்கோம். நம்ம அதை பற்றி அந்த கேட்கலாம். அண்ணன் பேசலாம்.
பேசலாம்.
நான் இப்போது சொன்ன மாதிரி ஒரு அரசியல் தலைவர்கள் இல்லை, நிறையா பேர் அது மாதிரி பேசி நான் கேட்டிருக்கேன். ஏன்னா வந்துட்டு ஸ்காலர்ஷிப்புன்றது வந்து ஒரு கேஸ்ட் அடிப்படையிலையும் கொடுக்குறாங்க. ஸோ நம்ம நீங்கள் கிறிஸ்டினாக மாறிட்டீங்கல்ல, கிறிஸ்டினில் தான் ஜாதிலாம் இல்லைன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் எதுக்கு Scholarship வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் அதை ஒரு கருத்தாகவே வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நான் தமிழ்நாட்டில் அந்த நடைமுறை இன்னும் படுத்தலை, கிறிஸ்டினானா Scholarship கொடுக்குறதில்ல அப்படின்னு இல்லை. ஆனால் அவங்க சொல்கிற அந்த வாதத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ஸ்காலர்ஷிப்னா இடஒதுக்கீடு, சரிங்களா? இந்த இடஒதுக்கீடு எப்படி கொடுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம முதல்ல ஏன் கொடுக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. பல நூறு ஆண்டுகளாக ஒரு சமூகத்தினுடைய கல்வி, அவனுடைய முன்னேற்றம், அவருடைய வேலை வாய்ப்புகளை ஒடுக்கி அவங்கள வந்து சமுதாயத்தில் வந்து ஒடுக்கப்பட்டவங்களாக, தாழ்த்தப்பட்டவங்களாக வைத்திருந்ததுனால அவங்களுக்கு அவங்களுடைய அந்த ஒடுக்கப்பட்ட நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த சலுகைக்கு பேர் தான் வந்து இடஒதுக்கீடு அப்படிங்கிறோம்.
இடஒதுக்கீடு
இப்போ நம்ம இதில் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள், பழங்குடிகள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம ஒரு கேட்டகரி வச்சுருக்கிறோம்.
கேட்டகரி வச்சுருக்கோம்.
அப்போது இது வந்து ஒரு உரிமை. யாருக்கு யாரும் வந்து பிச்சை போடலை. சமுதாய மாற்றங்கள் ஏற்படும் போது, தலைவர்கள் உருவாகி வரும்போது இந்த உரிமையை கேட்குறாங்க. எங்கள் மக்கள் பல நூறு ஆண்டுகளாக அவர்கள் வேலை செய்திருக்கிறார்கள், பாடுபட்டிருக்காங்க. ஆனால் அவங்க கல்வி கற்க முடியலை. இந்த ஜாதியில் இருக்கவங்க இந்த கல்வி கற்க முடியாதுங்கிற அடிப்படையில் நமக்கு கல்வி மறுக்கப்பட்டிருக்கு, நமக்கு சுகாதாரம் மறுக்கப்பட்டிருக்கு, பெண்களுடைய படிப்பு மறுக்கப்பட்டிருக்கு. இப்படி பலதும் மறுக்கப்பட்டு நாம் ஒடுக்கப்பட்டு இருந்திருக்கிறோம். இது வந்து ஏதோ 100 வருஷம் முன்னாடி வெள்ளைக்காரன் வந்த பிறகு அப்படிலாம் இல்லை.
அப்படிலாம் காரணம்
இதெல்லாம் பொய்யான கட்டமைப்புகள். இது நடந்து பல நூறு ஆண்டுகள், கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளாக இந்த ஜாதிய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3000 ஆண்டுகளாகவே இந்தியாவுக்குள்ளே இருக்குது.
100 ஆண்டுகளா இருந்திருக்கு.
அப்போ இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளை நாம் வந்து இடஒதுக்கீடுன்னு சொல்கிறோம். இப்போ நாமும் இந்த உலகத்தில் கிறிஸ்தவங்களாக மாறக்கூடிய நாமும் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள், இந்த மண்ணுக்கானவர்கள், இந்த மண்ணிலே ஒடுக்கப்பட்டவர்கள் தான்.
மைந்தர்கள்.
நம்முடைய மூதாதையர்களும் நம்முடைய குடும்பத்தினரும் ஒன்றும் ஒடுக்கப்பட்டவங்களா இருப்பாங்க, இல்லை ஒடுக்கினவங்களா இருப்பாங்க. இவ்வளோதான் வித்தியாசம். நாம் ஒடுக்கப்பட்டிருந்தோமா இல்லை ஒடுக்கினவங்களா இருந்தோமா நம்முடைய பின்னணியிலிருந்து தெரிந்து கொள்ளலாம்.
தெரிஞ்சுக்கணும்.
இப்போ இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவங்க, இந்த மண்ணுக்கான மக்கள், அவர்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்றதுல நீ மதம் மாறிட்டீன்னா அந்த உரிமை கிடைக்காதுன்னா மதம் மாறுற நாள்ல இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் மாறிடுமா
கண்டிப்பாக மாறப்போகிறது இல்லை.
சொல்லுங்களேன்? கல்வி அறிவும் கல்வி கற்கக்கூடிய திறனும் சமூக பொருளாதார முன்னேற்றமும் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால அந்த ஒரே நாளில் ஒரு அற்புதமாக வந்து மாறக்கூடியதாக இருக்கா?
கண்டிப்பாக மாறாது.
அப்படி கிடையாது.
கிடையாது.
நம்ம வந்து ஏதாவது ஒரு அடிப்படையில், ஏதோ ஒரு சின்ன தேவைக்காக, இல்லை ஏதோ ஒரு நம்பிக்கை அடிப்படையில் நாம் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறோம்.
ஏற்றுக்கொள்ளும்
இப்போ ஒரு வியாதியாக இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையில் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு டேர்னிங் பாயிண்ட் என்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கும்.
இருந்திருக்கலாம்.
ஆனால் அது வந்த ஒரே நாளில் என்னுடைய படிப்பினுடைய நிலை மாறி இருக்க முடியுமா? என்னுடைய கல்வியினுடைய நிலை மாறி இருக்க முடியுமா?
இல்லை, கண்டிப்பாக இல்லை.
என்னுடைய பொருளாதாரத்தினுடைய நிலை மாறி இருக்க முடியுமா? மாறி இருக்காது. அப்போது இது நாள் வரைக்கும் 1000 ஆண்டுகளாக ஒடுக்கப்பட்டு வந்த என்னுடைய குடும்பத்தின, என்னுடைய வாழ்வில் நான் ஒருத்தன் இயேசுவை ஏற்றுக்கொண்டேங்கிறதுக்காக மட்டும் என்னுடைய நிலை மாறிடுச்சு, நீ உனக்கு அடுத்த நாள்லேருந்து உனக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்கிறது வந்து ஒரு அநீதியான தீர்ப்பு.
என்னுடைய கிடையாது. கண்டிப்பாக
இது நீங்கள் நல்லா புரிந்து கொள்ள வேண்டியது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைக்காக நீ கொடுக்கல, 1000 ஆண்டுகளாக நான் ஒடுங்கி இருக்கிறேங்கிறதுக்காக கொடுத்துருக்குறேன்.
1000 ஒடுங்கி இருந்தேன்.
ஒருவேளை இன்னொரு 100 வருஷம் கழிஞ்சு 200 வருஷம் கழிஞ்சு நான் நல்லா ஆயிட்டதுக்கப்புறம் நீங்கள் அதை வந்து இல்லைன்னு சொன்னால் அது வேறு விஷயம்.
இல்லைன்னு
ஆனால் இன்றைய நிலையில் நேற்று நான் வந்து ஒரு சமூகத்தில் நான் வந்து தாழ்த்தப்பட்டவனா, மிகவும் பழங்குடியனாக இருந்துக்கிட்டு இன்றைக்கி நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஒரு ஞானஸ்தானம் பெற்ற கிறிஸ்தவனாக மாறிட்டேங்கிறனால நான் தாழ்த்தப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்பு எனக்கு இல்லாமல் போயிரும்னு நீங்கள் நம்புறதா இருந்தால் அப்போ ஒரே நாளில் எல்லாத்தையும் மாற்றிட்டு போயிடலாம்ல.
என்னுடைய எந்த நிலையும் மாறாது.
இப்போ இந்த கேட்கக்கூடிய அரசியல் தலைவருக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கா? கிறிஸ்தவத்தில் ஜாதி இல்லை, அதனால் நீங்கள் போயிட்டீங்கல்ல, உங்களுக்கு எது இடஒதுக்கீடு இல்லைன்னு சொல்லணும்னா இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் ஒரே நாளில் கிறிஸ்தவங்களா மாற்றிட்டு போயிடலாமே, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நிலைமை மாறிடும்ல.
கிருஷ்ணனை மாற்றிட்டு போயிடலாம்.
அப்போ இங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய நிலைமை மாறிடும்ல. அப்போ அப்படி இல்லை, அது நடைமுறையில் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும்.
அப்படி தெரியும்.
ஆனால் பொய்யாக நீங்கள் கட்டமைக்கிறீங்க, அதுதான் உண்மை. அப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் நமக்கு புரிகிற மாதிரி, இப்போ ஏன்னா சபைகளில் இருக்கவங்களுக்கு சில நேரத்தில் இது புரியறதில்லை. உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவனாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. என்னுடைய தாய் தந்தையர் இயேசு ஏற்றுக்கொள்ளாதவங்களாக இருக்கிறாங்க. நான் ஒரு 20 வயசு பையனோ ஒரு 15 வயது பையனாகவோ இருக்கிறேன். ஒரு 18 வயசுன்னு வச்சுக்கோங்க, 18 19 வயதில் ஒரு நாள் நான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன், இல்லை கல்லூரியில் போகிறேன், நான் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால அடுத்த நாள்லேருந்து என் அப்பா அம்மா 2 பேரும் அதே தாழ்த்தப்பட்ட சமுதாயம், என்னுடைய சகோதரர்கள் தாழ்த்தப்பட்ட சமுதாயம், என் சகோதரி தாழ்த்தப்பட்ட சமுதாயம், நான் மட்டும் எப்படி முன்னேறின வகுப்புக்கு போக முடியும்?
அதே தான் கண்டிப்பாக முடியாது.
எப்படி யோசிச்சு பாருங்க. இது என்ன கணக்குன்னு நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க. நான் இயேசு ஏற்றுக்கிட்டேங்க, என்னுடைய வழிபாட்டு முறையை நான் மாற்றிருக்கிறேன், எனக்கு இயேசுநாதரை பிடிச்சிருக்குது. அது எப்படி நான் ஒரே நாளில் நேற்று நான் வந்து தாழ்த்தப்பட்டவனாக இருக்கேன், இன்றைக்கி வந்து நான் வந்து முற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு போகிறேன், அல்லது நான் வந்து அடுத்த கேட்டகரிக்கு போகிறேன்னா இது ஒரு அநீதியான தீர்ப்பு.
கண்டிப்பாக
இதை நம்ம முதல்ல புரிந்துக்கணும். இது சபைகள்லேயே நிறைய பேருக்கு இது புரியுறதில்லை.
தெரியறதில்லை. கண்டிப்பாக
அப்போ இது கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்தால் அவங்களுக்கு ஜாதி இல்லையே அப்படின்னா, கிறிஸ்தவ சமயத்துக்குள்ள ஜாதி கிடையாது. அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ சமயம் ஜாதி அடிப்படையில் கட்டமைக்கப்படலை. இங்கே வர்ணாசிரம தர்மம் கிடையாது. எல்லா மனிதர்களும் ஒரே மனுஷனிடத்திலிருந்து தான் புறப்பட்டார்கள், வந்தாங்க. எல்லாரும் ஒரே குடும்பத்தில், நோவாவினுடைய ஒரு குடும்பத்திலிருந்து தான் உலகின் அனைத்து மக்கள் கூட்டமும் உருவாயிருக்கிறதுன்னு நம்புறவங்க நம்ம.
அனைத்து பேரும் வந்தாங்க. ஆமாம், மாற்று கருத்து இல்லை.
அதில் மாற்று கருத்து இல்லை, நம்ம நம்பிக்கை அதுதான். ஆனால் நடைமுறை என்ன, அதுதான் இவன் கேள்வி. நடைமுறை என்னுடைய வாழ்க்கையினுடைய நிலை என்ன? அப்போ நடைமுறை வாழ்க்கை அப்படின்னும் போது இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ஒரு மனிதனை ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு என் குடும்பத்தில் நடந்தே நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு கல்லூரி போகும்போது கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த பிள்ளைகளுக்கு வந்து 155 இருந்தால் போதும் அப்படின்னாங்க கல்லூரியில் ஒரு குறிப்பிட்ட கோர்ஸுக்கு. அடுத்த பிற்படுத்தப்பட்டவங்களாக இருந்தால், மிகவும் பிற்படுத்தப்பட்டவங்களாக இருந்தால் 160, பிற்படுத்தப்பட்டவங்கன்னா 165, அதர் காஸ்ட்டுன்னு இருக்குது, அதில் போயிட்டாங்கன்னா 185ன்னு இருக்குது கட் ஆஃப். இப்போ நான் வந்து என்னுடைய சமுதாயத்தில் தான், நான் என்னுடைய வாழ்க்கையில் தான் நான் இயேசு ஏற்றுக்கொண்டிருக்கேன். என்னுடைய குடும்பமெல்லாம் மிகப்பெரிய கல்விமான்கள் அப்படிலாம் சொல்ல முடியாது.
அப்படிலாம் கிடையாது,
நாங்கள் என்னுடைய வாழ்க்கையிலையும் நான் வந்து ஒரு பெரிய கற்றறிந்த கல்வி வித்வான்லாம் கிடையாது.
கிடையாது.
என்னுடைய நாட்களுக்கு பிறகு தான் இன்றைக்கி வந்து என் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கணும்.
பிள்ளைங்க படிக்கிறாங்க.
வந்து சொல்லப்போனால் முதல் தலைமுறையில் தான் அவங்க கல்லூரியில் டிகிரி வாங்க போகிறாங்க ஃபஸ்ட்டு, என்னுடைய ஃபேமிலியை எடுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது நாங்கள் ஒருவேளை நான் வேதாகம கல்லூரி அப்படி இப்படி படிச்சிருந்தாலும் ஒரு செக்குலர் டிகிரியாக பிள்ளைகள் போகிறது வந்து பிள்ளைகள் தான் போகிறாங்க.
இப்போ பிள்ளைங்க தான் போகிறாங்க.
இப்போ பிள்ளைகள் கல்லூரிக்கு போகும்போது அவங்க என்னுடைய நாலேஜ் என்ன இருக்கும்? நாங்கள் பேசும்போது எப்போ ஆங்கிலத்தில் பேசிக்கிட்டு இருப்போம், அல்லது பெரிய படிப்பாளிகள் மாதிரி பேசுவோம்.
இல்லை,
நம்ம சாதாரண மக்கள்.
அப்படிலாம் பேசுவோம், நார்மலாக பேசுவோம்.
அப்போ நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்ம பேசக்கூடிய விதங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
இப்போ அவங்க கூட படித்த சேம் பிள்ளைக்கு 155 எடுத்தால் போதும் ஒரு பிள்ளை, இன்னொரு பிள்ளை வந்து 165 எடுத்தால் போதும், இவன் 185 எடுக்கணும்.
65 எடுத்தாலும்
இப்போ அட்லீஸ்ட்டு என்னோட பழைய இதில் இருந்ததுன்னா ஒரு 155 எடுத்தால் போதும்னா அவளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும்.
ஈஸியாக இருந்தும்.
இல்லை ஒரு 165 எடுத்திருந்தா ஈஸியாக இருக்கும். நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா, எந்த ஒரு இதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ஜாதியே சொல்லாமல் நான் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், ஓசின்னு போட்டேன். இந்தியன் கிறிஸ்டியன் ஓசின்னு போட்டுட்டேன்.
கிறிஸ்டின்
அது எங்கே வந்து பாதிச்சுதுன்னா என் பிள்ளையுடைய லைஃப்பில் வந்து பாதிச்சு. அவளுக்கு 188 எடுத்தால் தான் அவன் அந்த சீட்டை வாங்க முடியும்.
லைஃப்பில் பாதிக்குது. சீட்டு வாங்க முடியும்.
அப்போ அவ கேட்டேன், ஏப்பா எனக்கு வந்து ஓசின்னு போட்டீங்க, வேறு ஏதாவது பிசி கிறிஸ்டினா மாறினா பிசிங்கிறாங்க, அட்லீஸ்ட் அதையாவது போட்டிருந்தீங்கன்னா ஒரு 20 மார்க் வாங்கியிருக்கலாம்லன்னு என் மகன் கேட்கும்போது நம்மளுடைய நிலைமை என்ன, இங்கே தான் வந்து பாதிக்கப்படுறோம்.
இப்படி போட்டீங்க, பிசி ஏதாவது போட்டிருக்கோம், அதையாவது போட்டிருக்கலாம். கண்டிப்பாக பாதிக்கப்படும்,
அப்போ இதுதான் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்போ இதே என்னுடைய பிள்ளைகளோட பிள்ளைகளாக இருக்கும்போது, என்னோட பேர பிள்ளைகளாக இருக்கும்போது அவங்க கல்வி கற்று வந்துடுவாங்க. அவங்களுக்கு வந்து தெரியாது.
வந்துடுவாங்க.
இன்னும் ஒரு 3 தலைமுறை தாண்டுச்சுன்னா அவங்க லைனாக படிச்சுக்கிட்டே வர்றாங்க.
கண்டிப்பாக.
அப்போ அவங்க படிச்சிருவாங்க. ஆனால் எனக்கு முன்னாடி அப்படி இல்லைல்ல.
அப்படி இல்லை,
அப்போ இதுதான் இடஒதுக்கீடு. அப்போ இந்த இடஒதுக்கீடு தேவையானா நிச்சயமாக தேவை. அது இயேசுவை ஏற்றுக்கொண்டாலும் அவர்களுக்கும் இந்த இடஒதுக்கீடுங்கிறது ரொம்ப அவசியமானதாக இருக்குது.
அது தேவை, அவசியம். ஆனால் இதை பற்றி நம்ம ஒரு கிறிஸ்டியன் ஃபேமிலியில் உள்ள ஒருத்தவங்ககிட்டயோ இல்லை சில பாஸ்டர்ஸ்டையோ எக்ஸ்பிளைன் பண்ண போகும்போது அவங்க கேட்குற ஒரு கேள்வி என்னென்னா, நம்ம கிறிஸ்தவங்க, ஆண்டவர் வந்து சர்வ பூமிக்கு ராஜா, நம்ம விசுவாசத்தில் தானே வாழணும், இதுக்கு இதை போய் நம்ம எதுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்கு எப்படி புரியும்?
இல்லை, இதாவது நடைமுறை கிறிஸ்தவம் வேற, இந்த மாதிரி பேச்சு கிறிஸ்தவம் வேற.
வேறு
இந்த பேசுகிற ஆட்கள் யாருமே இதில் உண்மையாக இருக்க மாட்டாங்க.
இருக்கும்
நீங்கள் அவங்க குடும்பத்தில் போய் பாருங்கள், பிள்ளைய டாக்டர் படிக்க வச்சுருப்பாங்க, இல்லைன்னா பிள்ளைய இன்ஜினியர் படிக்க வச்சுருப்பாங்க. எதுக்கு படிக்க வச்சிங்க? நம்மளாம் விசுவாசத்தில் தானே இருக்கணும்.
விசுவாசத்தில் தான்
நமக்கு பிள்ளைகளை ஏன் இவ்வளோ டாக்டருக்கு எதுக்கு படிக்க வைக்கிறீங்க? அதுக்கு 30-50 லட்சம் ரூபா செலவு பண்ணியிருப்பாங்க. அதை வந்து வேறு பக்கம் லோன் போட்டு வாங்கியிருப்பாங்க.
வாங்கியிருப்பாங்க,
அப்போ நீ கத்துரை தானே நம்பணும். இப்போ இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம கேட்டுகிட்டே போனால் நீ எதையுமே செய்ய முடியாது.
செய்ய முடியாது. கண்டிப்பாக
அப்போ நடைமுறையில் ஒன்று நீ யோசிச்சு பார்க்கணும். இந்த உலகத்தில் நமக்குன்னு சில உரிமைகள் இருக்குது, அதை நம்ம பெற்றுக்கொண்டு தான் ஆகணும்.
இருக்கு.
உலகத்தில் நம்ம வாழ்கிற வரைக்கும் இந்த நமக்கு நம்ம உதாரணத்துக்கு நம்ம பைபிள் என்ன சொன்னால் நம்மெல்லாம் பரதேசிகள்னு சொல்லுவோம்.
ஆனால் நம்ம ஒரு நல்ல வீட்டில் தான்
நம்ம சிட்டிசன்ஷிப் வேண்டாம்னு விட்டுற வேண்டியதானே? பைபிள் சொல்லியிருக்குல்ல நம்மெல்லாம் பரதேசிகள், அப்போ விட்டுறலாம்ல.
பரதேசி
சிட்டிசன்ஷிப் வேண்டாம் எனக்கு, பாஸ்போர்ட்டை கொண்டே ஒப்படைச்சிருங்க, ரேஷன் கார்டை ஒப்படைச்சிருங்க, நாங்கள்லாம் பரதேசிகள், பைபிள் சொல்லியிருக்கு. யாருமே சொல்கிறது கிடையாது. இந்த உலகம் நம்முடையதல்ல, பைபிள் சொல்லியிருக்குல்ல. எத்தனை பேர் வந்து ஓட்டு போட மாட்டேன் இனிமேல், நான் ரேஷன் கார்டு வச்சுருக்க மாட்டேன், ஆதார் கார்டு நான் வச்சுருக்க மாட்டேன், யாரும் சொல்கிறது இல்லை.
யாரும் சொல்கிறது இல்லை.
அப்போ அந்த விசுவாசம் இங்கே வேணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக
அப்போ உனக்கு எங்கெல்லாம் ஆதார் கார்டு வாங்கும்போது கரெக்டாக வாங்கிடுறேன், பேன் கார்டு வாங்கும்போது வாங்கிடுறேன், அதெல்லாம் இருந்தால் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும்னு ஒன்று தெரியுது.
வாழ முடியும்
அப்போ அதெல்லாம் நீ செய்யும்போது இந்த இடஒதுக்கீடை ஒருத்தர் பெற்றுக்கொள்ளும் போது நீ வந்து அதுக்கு தடையா நின்று அவனுடைய எதிர்கால வாழ்க்கையை அழிச்சிட்டு கேட்டால் நான் வந்து ரொம்ப பரிசுத்தமாக பேசுகிறேன், விசுவாசத்தை பேசுகிறேன்னு சொல்லி போலி நாடகத்தை நடிச்சிட்டு இருக்கிறீங்க.
விசுவாசத்தில்
அதான் இங்கே இருக்கும் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பாக. ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்கிறதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிறேன், இங்கே நம்ம வாங்குகிற ஸ்காலர்ஷிப்புன்றது வந்துட்டு ஏதோ கவர்மெண்ட்டு நமக்கு கொடுக்குற ஒரு சலுகை கிடையாது, அது நமக்கான உரிமை.
உரிமை.
ஏன்னா இப்போ எங்கள் வீட்டில் நான் தான் அண்ணன் ஃபஸ்ட்டு படிச்சிருக்காங்க, டிகிரி முடிச்சிருக்காங்க, அது நாங்கள் தான் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன்.
ஃபஸ்ட் ஜென்ரேஷன் பட்டதாரிகள்
ஸோ எங்கள் அப்பா அவங்கெல்லாம் ஸ்கூல்ஸ் போயிருக்காங்க, எங்கள் தாத்தா அவங்கெல்லாம் போனதே இல்லை அவங்க ஸ்கூலுக்கு.
கிடையாது.
அவங்க அப்படி மேலே போனால் அவங்களுக்கு இல்லவே இல்லை.
பார்த்தா தெரிஞ்சிருக்கும் நமக்கு எல்லாமே.
ஸோ இப்போ நம்ம வாங்குகிற இந்த ஸ்காலர்ஷிப்புன்றது நமக்கான உரிமை தானே ஒழிசு, நம்மளோட உரிமையை நம்ம கேட்டு கூட வாங்கலாம், கேட்டு கூட பெற்றுக்கொள்ளலாம், அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது.
பெற்றுக்கொள்ளலாம் தாராளமாக.
நம்ம வந்து கிறிஸ்டியனாக ஆறிட்டோன்றதுக்காக நமக்கு பொருளாதாரத்திலேயோ இல்லை எதுலேயுமே எந்த விதமான சேஞ்சஸும் ஆகிறது இல்லை.
உடனடியாக ஆகிறது இல்லை.
அதனால நம்ம அந்த Scholarship வாங்குறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது.
அதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ரெண்டு ப்ராப்ளம் இருக்குது. ஒன்று, இந்திய அரசாங்கத்தினுடைய சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லலாம், நீங்கள் மதம் மாறி கிறிஸ்தவர் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்களாக இருந்தாலும் பழங்குடியாக இருந்தாலும் நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்டவங்களாக மாறிடுறீங்க. அதாவது பிசிக்கு வந்துடும், பேக்வேர்டு காஸ்ட்டாக வந்துடும். நமக்கு வந்து தாழ்த்தப்பட்டவர்களுடைய சலுகை கிடைக்கிறது இல்லை. அது ஒரு பெரிய அநீதி. நிறைய பேர் அன்னையிலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மதம் மாறிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அவர்களுக்குரிய சலுகையை நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சலுகை கிடைக்கும்.
அது நியாயமான கோரிக்கை தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு 2-3 ஜென்ரேஷனுக்கு அது தேவை. ஆனால் நான் சொல்கிறேன், நல்லா வளர்ந்ததுக்கு பிறகும் மறுபடியும் போய் எனக்கு வந்து ஒரு வீட்டில் அப்பா டாக்டரு, தாத்தா டாக்டரு, அம்மா டாக்டரு, புள்ள போய் இடஒதுக்கீட்டில் வாங்கணுங்கிறதுக்காக ஜாதியை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதை நான் ஏற்றுக்கொள்ளலை.
ஏற்றுக்கொள்ள
நான் திரும்ப சொல்கிறேன், ஒரு 3 தலைமுறை நீங்கள் இப்போ வளர்ந்து வந்ததுக்கு பிறகு டாக்டர் ஆகணுங்கிறதுக்காகவே அல்லது பட்டப்படிப்புக்கு போகணும், எளிமையாக போகணுங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் ஜாதியை சொல்லி நீங்கள் வந்து வாங்குறதா இருந்தால் அவங்க இந்துன்னே வச்சுக்குவாங்க, பேரும் இந்துன்னு வச்சுக்கிட்டு 3-4 தலைமுறையும் நல்ல அரசு உத்தியோகத்தில் இருந்துக்கிட்டு அந்த பேரை வச்சு நான் வந்து சலுகைக்காக போகும்போது அங்கே அது தவறாயிருது.
சொல்லி ம் சரிட்டு அதுவும் தப்பாக தவறு.
அதை நீங்கள் நல்லா, அதாவது ரெண்டையும் வந்து நம்ம பிரித்து பார்க்கணும்.
பிரித்து பார்க்கணும் கண்டிப்பாக.
3-4 தலைமுறை பட்டதாரிகளாக வாழ்ந்துட்டு நல்ல அரசு உத்தியோகத்தில் வாழ்ந்துட்டு நல்ல பணிகளில் வாழ்ந்துட்டு நீங்கள் ஏன் வந்து மறுபடியும் போய் உங்கள் பழைய ஜாதியை சொல்லி நீங்கள் ஏன் வந்து அந்த இதை வாங்கணும்?
வாங்க சலுகை இது பார்க்கணும்,
அதுக்கு நீங்கள் பிசி போட்டுக்கிட்டு வாங்கிட்டு போயிடலாம்ல, உங்களுக்கு பேக்வேர்ட் காஸ்ட்டுக்கான சலுகை கிடைக்குது, இடஒதுக்கீடு கிடைக்கும், பிசிக்கான இடஒதுக்கீடு கிடைக்கும், எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீடு கிடைக்காது.
வாங்கிட்டு போயிடலாம் கண்டிப்பாக. சலுகை கிடைக்கும், கிடைக்காது.
நான் சொல்கிறேன், ஒரு ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் செகண்ட் ஜென்ரேஷனை நான் சொல்லலை. நீங்கள் 2-3 தலைமுறைகளுக்கு பிறகு நீங்கள் திரும்ப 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 போய் நீங்கள் உங்களுடைய ஜாதியை சொல்லி உங்களுடைய இடஒதுக்கீடை நீங்கள் பெற்றுக்கொள்றதுங்கிறது சரியான நடைமுறை அல்ல.
தலைமுறைகளாக அப்படி சலுகை. ஒருவேளை அப்படி வாங்குறவங்கனால உண்மையிலே ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனில் உள்ளவங்கள இப்போ ஒருவேளை இதை மறுக்கிறவங்க அநீதி செய்கிறாங்கல்ல, அதாவது
இப்போ அது கிரிமிலேயர்னு இருக்குது. ஆக்சுவலாக கிரிமிலேயர்னால் அதுதான். அதாவது என்னென்னா, ஒரு 2-3 தலைமுறைகள் அவங்க அந்த இதில் இடஒதுக்கீட்டில் வந்துட்டாங்கன்னா அவங்க வாங்கக்கூடாது, கிரிமிலேயர் இருக்குது.
வாங்கக்கூடாது
பட் அதை மறைக்கிறவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க,
அதை வந்து இன்றைக்கி நாம சொல்கிறோன்னா நீங்கள் நீங்களாவே வாங்காதீங்க.
வாங்க சொல்ல சந்தோஷம் கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக
ஏன்னா நமக்கு ஜாதி சொல்கிறது சந்தோஷம் கிடையாது. நாம் அது ஒரு ஜாதிக்கு உட்பட்டவங்கன்னு சொல்கிறது ஒரு சந்தோஷத்தில் போய் நான் அந்த ஜாதி அப்படின்றது. ஏன்னா ஜாதிங்கிறதே நமக்கு வந்து அது என்ன ஜாதியாக இருந்தாலும், நீங்கள் அது வந்து ஃபார்வேர்ட் காஸ்ட்டாக இருந்தாலும் சரி, பேக்வேர்டு காஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எம்பிசியாக இருந்தாலும் சரி, எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் உங்கள் ஜாதியை நீங்கள் சொல்கிறதுங்கிறதே அது பெருமை அல்ல.
அப்படின்னு இருந்தாலும் சரி பேக்வர்டு
அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அல்ல கண்டிப்பாக.
அது யாரோ நம்ம மேலே திணித்தது.
முதல்ல திணிச்சு
நம்முடைய இது வந்து ஒரே மனிதனிலிருந்து வந்த மக்கள். நம்ம தமிழர்கள்னு சொல்லலாம். மொழி அடிப்படையில் நம்ம இனத்தை நம்ம சொல்லலாம், ஒரு திராவிட இனத்தை சேர்ந்தவன் சொல்லலாம்.
தமிழ்
ஏன்னா ஒட்டுமொத்த திராவிட குடும்பம் அப்படிங்கிற பெயரில் நம்ம இனமாக அறியப்படுறது திராவிடம் தான் அறியப்படுது.
எல்லாம் இருக்கு. திராவிடம்
அதுதான் பேர். ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த பேரை தான் கூப்பிட்டாகணும். அதுக்கு ஏன் தமிழ் இனம்னு சொல்லக்கூடாதுன்னு கேட்பாங்க.
கண்டிப்பாக
ஆனால் நமக்கு வந்து இன்டர்நேஷ்னலாக நமக்கு ஒரு நேம் இருக்குது, டிராவிடியன் இதுன்னு இருக்குது.
நேம் இருக்குது, அது திராவிடம் இனம் திராவிடம் மொழி அடிப்படையில் நம்ம தமிழர்கள்,
இனம்னா திராவிட இனம் தான். நீங்கள் மொழி அடிப்படையில் மொழி குடும்பம்னாலும் திராவிட மொழி குடும்பம் தான். ஆனால் தமிழ் அதில் மூத்த மொழி அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறோம்.
தமிழ் பேசுகிறோம்,
அப்போ அந்த மொழி குடும்பம் அப்படின்னு வரும்போது திராவிட மொழி குடும்பம்னும், இனம்னு வரும்போது திராவிட இனம்னு வரும்.
திராவிட
அப்போ இனம்னு வந்துட்டால் நம்ம திராவிடர்கள் அப்படின்றோம். அதே நேரத்தில் மொழி அடிப்படையில் நம்ம தமிழர்கள் அப்படிங்கிறோம். அதான் வித்தியாசம். நம்ம அதை தெளிவுபடுத்திக்கிறோம்.
வித்தியாசம். கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸ்காலர்ஷிப்ன்றது நமக்கான உரிமை, அதை நம்ம வாங்குறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. அதே மாதிரி ஒருவேளை 2-3 ஜென்ரேஷனாக படிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களாவே உணர்ந்து அதை வாங்க, அதான் கிறிஸ்டியனாக இருக்கிற பட்சத்தில் அவங்க பிசின்னு மென்ஷன் பண்ணிட்டு அந்த பிசிக்கும் சலுகைகள் இருக்குது, அந்த சலுகைகளை வாங்குறதுல தப்பு இல்லை.
அந்த சலுகையை பெற்றுக்கொள்ள கண்டிப்பாக.
நீங்கள் சொன்ன எக்ஸ்ப்ளனேஷன் ரொம்ப எனக்குமே கொஞ்சம் புதுசாக தான் இருந்தது. ரொம்ப thanks அண்ணா.
ஓகே.